பச்சை மிளகாய், மிளகு. இதில் பார்த்தீங்கன்னா, இதில் எது நல்லது, நம்ம எதை வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இந்த மிளகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, நம்முடைய பாரம்பரியமான நம்ம இந்திய நாட்டில் கேரளாவில் விளைவிக்கக்கூடிய இந்த மிளகு தான் நம்முடைய பாரம்பரியமான உணவுப் பொருளுங்க. இந்த பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா, இதுக்கு பேரே வந்து கோஸ்ட் பெப்பருங்க. ரொம்ப பயங்கரமான காரம் தரக்கூடிய இந்த பச்சை மிளகாய் போர்ச்சுகீஸ் நாட்டிலேருந்து நமக்காக அவங்க அறிமுகப்படுத்தினது. அவங்க இங்கே வரும்போது இது அவங்களுக்காக எடுத்துகிட்டு வந்து இங்கே பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம இதை விடாமல் நாம் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த பச்சை மிளகாய் வந்து ரொம்ப காரமானது, வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து அதிகம் ஏற்படுத்தக்கூடியதுங்க. இந்த மிளகு பார்த்தீங்க அப்படின்னா காரம் அதிகமாக இருந்தால் கூட வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தாது. இதில் இருக்கக்கூட பைப்பரைன் வந்து நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது, கேன்சரை தடுக்கும், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராது. சித்த மருத்துவத்தில் திரிகடுகுன்னு சொல்லக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மிளகை வந்து நாம் தினசரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சளி தம் தொந்தரவு இருக்காது, எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். மிளகினுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு கிராம் அளவுக்கு மிகாமல் நம்ம எடுத்துக்கணுங்க. அ அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் இதுவும் நமக்கு வந்து நெஞ்சு எரிச்சலை ஏற்படுத்தும். அதனால் நம்முடைய பாரம்பரியமான இந்த மிளகை வந்து நம்ம உணவில் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அல்சர் பேஷண்ட்ஸு பச்சை மிளகாயை எடுத்துக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுடைய அல்சர் வந்து அதிகமாகும். வரமிளகாய் சேர்த்துக்கிட்டாங்கன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனை வந்து குறையும்.